Friends, welcome to Krish 2021 live to the way. ஒரு சுச்சுவேஷன் தாங்க ஒரு மனிதனை மனிதனாக மாற்றுறதும் ஒரு மனிதனை மிருகமாக மாற்றுறதும். இது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக இருக்கலாம், இல்லது சொசைட்டிக்காக கூட இருக்கலாம். இந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் தாங்க. ப்ராப்ளம் இல்லாத ஃபேமிலி உண்டா அப்படின்னுட்டுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. குடும்பம் அப்படின்னுட்டுனாலே பிரச்சனைகளும் இருக்கும், மகிழ்ச்சியான தருணங்களும் இருக்கத்தாங்க செய்யும். ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்றது மாதிரி சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தங்களை வந்து பாதுகாத்துடுவாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தன்னை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது தெரியாமலே முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தாங்க இந்த மாமியார் மருமகள் உறவு அப்படிங்கிறதும். முன்னாடி காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாமியார் கொடுமை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே அதிவேகமாக இருந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே வந்தாலும் ஒரு சில வீடுகளில் இல்லாமல் இல்லை அப்படின்ட்டு நாம் சொல்லவே முடியாது, இன்னும் இருக்கத்தான் செய்து. பட் பார்த்தீங்கன்னா மாமியார்கள் மருமகளிடம் எந்தெந்த விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும், எதை வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை தாங்க நான் இந்த பதிவில் சொல்கிறதுக்கு போகிறேன். சார் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் எப்போதுமே ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது, உங்களுக்கு 20 வயசு கிடையாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாருமே சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம், எப்போதுமே மாமியார் வந்து அம்மா ஆக முடியாது, அதே டைமில் மருமகள் வந்து மகளாக முடியாது. பட் இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே மாமியாரை வந்து அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிம்பிளாக கூப்பிட்டுக்கிட்டு அவ்வளோ வஞ்சனைகளையும் மனக்கசப்புகளையும் வச்சுக்கிட்டு எதுக்கு தான் இவ்வளவு சீன் காட்டுறாங்க அப்படின்னுட்டுன்னு தெரியாத ஒரு விஷயமா தாங்க இருக்குது. தயவு செய்து மாமியார்களே உங்களுடைய உடல் நிலையிலும் சரி உங்களுடைய மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருங்க. செகண்ட் பாயிண்ட், வந்த உடனே மருமகளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. சாதாரண ஒரு மனுஷியாக நீங்கள் ட்ரீட் பண்ணாலே போதும். தேர்ட் பாயிண்ட், யாராக இருந்தாலும் சரி பழக பழக தாங்க ஒவ்வொருத்தங்களுடைய கேரக்டர் அப்படிங்கிறது வந்து புலப்படுறதே. ஸோ வந்த உடனே இவங்க இப்படித்தான், இவ இப்படித்தான் இருப்பா அப்படிங்கிறத வந்து தயவு செய்து கணிக்கிறத வந்து நிப்பாட்டுங்க. எப்போதுமே ஒருத்தங்க பழகிறத வச்சு மட்டும்தான் அவங்க எப்படி அப்படிங்கிறதையும் முடிவு பண்ண முடியும். அதுவும் அவங்க உங்ககிட்ட எப்படி பழகுறாங்க அப்படிங்கிறத தாண்டி மற்றவங்க கிட்ட அவங்க எப்படி பழகுறாங்க அப்படிங்கிறத வந்து உன்னிப்பாக கவனித்து அதுக்கான முடிவை வந்து நீங்கள் எடுங்க. ஃபோர்த் பாயிண்ட், இன்னும் சில வீடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு குடும்பமாகத்தான் இருக்குது. பட் அவங்க தனி குடித்தனம் போகிறதுக்கு வந்து ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னுட்டுனா தயவு செய்து தனி குடித்தனம் போகிறதுக்கு வந்து அவங்கள வந்து அலோ பண்ணுங்க.
இதனால் பல பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கலாம். அங்கே தனி குடித்தனம் அப்படின்னுட்டு போகும்போது கண்டிப்பாக நீங்களும் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. இல்லை அப்படின்னுட்டுனா எப்போதுமே வேலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் அவங்க தனி குடித்தனம் போகும்போது சில சில மனக்கசப்புகள் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கலாம். பட் அது வந்து டக்குன்னு வெடிக்காமல் தனியாக போய் அவங்களுடைய ஃபேமிலியை வந்து ரன் பண்ண தொடங்கினாங்க அப்படின்னுட்டுனா அந்த உறவு அப்படிங்கிறது இன்னுமே நீடிக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. இன்னுமே பார்த்தீங்கன்னா தனி குடித்தனம் போகும்போது அவங்களுடைய ஃபேமிலியை அவங்களுக்கு எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிற கெப்பாசிட்டி வந்து அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவங்களுடைய குடும்பத்தை வந்து எப்படி ரன் பண்ணணும், வரவு செலவு கணக்குகள், சேமிப்பு, இந்த மாதிரியான சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயங்களை வந்து அவங்களாட்டே பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ தயவு செய்து மாமியார்களே தனி குடித்தனம் போகிறதுக்கு இருந்தாங்க அப்படின்னுட்டுனா அவங்கள வந்து தனி குடித்தனம் போகிறதுக்காக சம்மதிங்க. அடுத்த பாயிண்ட், ஆல்ரெடி நான் சொன்னது மாதிரி தான், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 20 வயசு கிடையாது. வர்ற மருமகளுக்கு பார்த்தீங்கன்னா சில மாமியார்கள் வந்து பார்த்தீங்கன்னா துணி அலசி கொடுப்பாங்க. அதே மாதிரி வெந்நி போட்டு குளிக்கிறதுக்கு வேற கொடுப்பாங்க. இது எல்லாம் அவசியமான விஷயமா அப்படின்னுட்டுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஹெல்ப் பண்ணலாம், பட் அது தவறு கிடையாது. பட் இந்த விஷயங்களை வந்து சேர்ந்து பண்ணும்போது அது வந்து பெருசாக தெரியாது. பட் இதை நீங்களாட்டு இன்வால்வ் பண்ணி தனியாக பண்ணும்போது தாங்க அங்கே பிரச்சனை அப்படிங்கிறதையே ஆரம்பிக்கும். அது இப்போ கிடையாது, பின் நாளில் வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து சந்திப்பீங்க. ஃபிஃப்த் பாயிண்ட், மருமக வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையையும் மாமியாரே இழுத்து போட்டு பண்ணுவாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா மருமகளுக்கு வந்து ஈஸியாக பழகிரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முடியாது, எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு லைட்டாக நீங்கள் படுத்திருந்தா கூட அந்த வேலையை நீங்கள் படுத்திருந்தாலும் கண்டிப்பாக முடிச்சு தான் வைக்கணும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தாங்க நீங்கள் இருப்பீங்க. எவ்வளவு தான் நீங்கள் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது உங்களுக்காக யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ கூட நீங்கள் தான் இருக்கணும். ஸோ தயவு செய்து வேலையை வந்து சேர்ந்து பண்ணுங்க. பட் எல்லாத்தையும் உங்கள் தலையில் போட்டு இழுத்து நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வந்து பாயிண்ட், இந்த பேர குழந்தைங்களை வந்து பார்க்குறது, இந்த குழந்தைகளை பார்க்குறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய டாஸ்க் தாங்க. பட் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா 2 மகன் இருந்தாங்க அல்லது மகள் இருந்தாங்க அப்படின்னுட்டுனா ஒவ்வொரு மகனும் சரி மகளும் சரி அவங்களோட குழந்தைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக கவனிப்பாங்க. இல்லை அப்படின்னுட்டுன்னு பார்த்தீங்கன்னா கவனிக்காமலேயே விட்டுருவாங்க. பட் எந்த பேர குழந்தையாக இருந்தாலும் சரி ஈக்குவலான ரைட்ஸ் வந்து கொடுங்க. குழந்தைங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இன்னும் பேர குழந்தைங்க அப்படின்னுட்டுனா சில வீடுகளில் இந்த மருமக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுடைய ஒட்டுமொத்த வேலையுமே மாமியாரோட தலையிலேயே கட்டிடுவாங்க. இது அவங்களுடைய ஹெல்த்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமே வந்து காலி பண்ணிடும். ஸோ தயவு செய்து எல்லா வேலையுமே நீங்கள் இழுத்து போட்டு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. குழந்தை தான், குழந்தைய பார்க்குறதுல தவறு கிடையாது. பட் உங்களுடைய ஹெல்த்தையுமே நீங்கள் வந்து கவனிச்சுக்கோங்க. பாயிண்ட், தன்னுடைய சேவிங்ஸை பற்றி சொல்கிறது.
சின்ன சின்னதாக பல வருஷங்களாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணமாக இருக்கும். பட் அது டக்குன்னு பொசுங்கி போகும்போது எப்படி இருக்கும்? ஸோ தயவு செய்து இந்த சேவிங்ஸை பற்றியான விவரங்களை வந்து வந்த மருமக கிட்ட அவங்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்னுட்டு தெரிஞ்சுக்காம தயவு செய்து சொல்லாதீங்க. காலத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த பிள்ளைகளையே நம்ப முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தாங்க நாம் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ வந்த மருமக எப்படி அப்படிங்கிற ஒரு ஆலோசனை இல்லாமல் நீங்கள் அந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணினீங்க அப்படின்னா சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து வாங்குறது வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருந்து ரொம்பவே அக்கறையாக கவனிக்கிறது மாதிரி கவனித்து அந்த பணத்தை எல்லாமே வாங்கி அவங்க செலவு பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீ யார் அப்படின்னுட்டுன்னு நடுத்தருவில் இந்த மாமியார்களை விட்ட குடும்பங்களும் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. ஸோ எப்போதுமே உங்களுடைய சேவிங்ஸ் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருங்க. எப்போதுமே ஒரு விஷயம் வந்து நான் அடிக்கடி எல்லா பதிவுலையுமே சொல்கிறது தாங்க, இந்த பணம் இருக்கிறது வரைக்கும் தான் இந்த மனுஷன் அப்படிங்கிறது மரியாதை மதிப்பு அப்படிங்கிறது கொடுக்கிறது. முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க அப்படின்னுட்டுனாலே ஒரு மரியாதை அப்படின்னுட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக கொடுப்பாங்க. பட் இப்போது சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட இருக்கிறத பொறுத்து தான் மரியாதை அப்படிங்கிறது புலப்படுது. 5 பாயிண்ட், உங்களுடைய கடைசி காலத்துக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்டிப்பாக சேர்த்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி உங்களுடைய உடல் சூழ்நிலை அப்படின்னுட்டுன்னு கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக உங்ககிட்ட 4 காசு இருக்கும்போது மட்டும்தான் யாராக இருந்தாலுமே மதிக்கிறது அப்படிங்கிறதே. ஸோ இல்லை அப்படின்னுட்டுனா யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்காக சேமிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்காக அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. எப்போதுமே எல்லாருக்குமே பாடுபட்டு பாடுபட்டு நீங்கள் உங்களுடைய காலத்தை வந்து கழிச்சிருப்பீங்க. பட் லாஸ்ட் காலத்துக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கானதை உங்களுக்கு பண்ணுறதுக்காக கொஞ்சமாவது சேமித்து வைக்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. பட் இந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, இல்லது உங்களுடைய உடல்நிலை அப்படிங்கிறதுலையுமே ரொம்பவே கவனமாக இருங்க. 2 பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, ஆரோக்கியம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். தலை நிறைய வச்சுருந்தாலும் இந்த ஆரோக்கியம் இல்லாமல் நாம் ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு வந்தாலும் இருக்கிறது எல்லாமே கரைஞ்சு போயிடும். ஸோ எப்போதுமே உங்களுடைய உடல் நலத்தில் வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்க பார்த்துப்பாங்க இவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி அது உங்களுடைய உடம்பு, உங்களுடைய உடம்புக்கு வந்து எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ எப்போதுமே எது ஏதோ கிடைக்குது நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறத தாண்டி சத்தான உணவு வகைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறது வரைக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த ஆஸ்பத்திரி வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக தவிர்க்கலாம். மனிதனுக்கு இந்த ஆஸ்பத்திரி வாழ்க்கையை விட ஒரு கொடுமையான வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்க நான் சொல்லுவேன். இதை எத்தனை பேர் உண்மை அப்படின்ட்டு சொல்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஆரோக்கியம் இல்லை அப்படின்னுட்டுன்னா தலை நிறைய நாம் வந்து வச்சுக்கணும். இல்லை அப்படின்னுட்டுன்னா யாருமே மதிக்கவும் மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க. அதுதாங்க உண்மை. மதிக்காண்டாம் பார்க்காண்டாம், பட் அந்த மனுஷி அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டுனா கண்டிப்பாக ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். லாஸ்ட் பாயிண்ட், 11th point பார்க்குறதுக்கு முன்னாடி, இதுதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க, இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாரையும் பார்த்துக்கணும், தவறு கிடையாது. பட் உங்களை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க அப்படிங்கிறதுல வந்து முழுமையாக கவனம் செலுத்திக்கோங்க. ஈஸியாக எல்லாருமே உங்களை வேலை வாங்கிடுவாங்க. ஸோ எப்போதுமே உங்களுடைய வயசு 20 கிடையாது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க.